வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜில் PIC 6.0 V2 அப்படிங்கிற ஒரு மாடல் தான். பட் ஆனால் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு பொறுத்த வரைக்கும் சேம் தான். உங்களுக்கு PIC 6.0 V2க்கும் இதே மதர் போர்டு தான் வரும், 14.0க்கும் இதே தான், சரிங்களா? ஆனால் ப்ரோக்ராம் ஐசி மட்டும்தான் வேறு. இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன் E2 error அப்படின்னு. இந்த E2 எரருக்கு என்ன பண்ணலாம், என்ன நீங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறது இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாத நம்ம நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்துச்சுன்னா, நான் அடிக்கடி வீடியோவில் நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு உதவி தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறது. இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடையோட ரிவ்யூடைய லிங்க்கும் ஜஸ்டைலோட லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா நம்ம கடை வீடு அப்படிங்கிறது ஒன்று அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு பயனுள்ள ஒரு உதவி தான் நான் கேட்குறேன். கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே, கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த ரிவ்யூவில் போய் ஒரு 5 ஸ்டார் கொடுத்து ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கியங்களும் தான் எனக்கு இங்கே பார்க்கக்கூடிய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து சர்வீஸ்க்கு வருவாங்க. உங்கள் மூலிமா எனக்கு ஒரு 10 ரூபா வருமானம், என் மூலிமா உங்களுக்கு ஒரு 30 ரூபா வருமானம் கிடைக்கட்டும், தப்பில்லை. பட் எந்த நேரத்தில் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் கண்டிப்பாக எனக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் சால்வ் பண்ணி தரேன். நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே விட்டுறீங்க, எனக்கு தெரியறதில்ல. ஏன்னா நிறைய ஒன் பை ஒன்னாக வாட்ஸ்அப் வந்துட்டு கால் வந்துட்டு இருக்கும். எனக்கு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உடனே வாட்ஸ்அப்லேருந்து ஒரு கால் ஜஸ்ட் ஒரு மிஸ் கால் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு ஒரு இமேஜ் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிடுறீங்க. பட் அது என்ன ப்ராப்ளங்கிறது நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டால் தான் நான் உங்களுக்கு ரிப்பீட் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், சரிங்களா? உங்களுக்கு தெளிய வைக்க முடியும். ஏன்னா ஒரு பட்டர்ஃப்ளை இண்டக்ஷன் ஒரு மதர் போர்டு போடுறீங்க, ஒரு பேனல் போர்டு எடுத்து அனுப்பிச்சிடுறீங்க, பட் அதுக்கப்புறம் எந்த சத்தத்தையுமே காணோம். நான் வந்து டோர் தட்ட வேண்டியதாக இருக்குது, ஹலோ எஸ்கியூஸ் மீ, யாராவது இருக்கீங்களா, என்ன பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். அதுக்கு உண்டான சொல்யூஷன் நான் உங்களுக்கு சொல்ல முடியும், நீங்களும் அதை ஈஸியாக ரெக்கவர் பண்ண முடியும். ரெண்டாவது, உங்களுக்கு அது புரியல, ரெடி பண்ணவே முடியலன்னா ரிஸ்கே எடுத்துக்க வேண்டாங்க. நம்ம அட்ரஸ்ஸு குழந்தைகிட்ட போய் கேட்க வேண்டாம், கூகுள்கிட்ட போய் கேளுங்க, கண்டிப்பாக சொல்லும். கூகுளில் போய்ட்டு ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் அடிச்சிங்கன்னா அதுலேயே நம்மளுடைய அட்ரஸ்ஸு, நம்மளுடைய லொக்கேஷன் எல்லாமே வந்துடும். இல்லையா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி கேளுங்க, நான் என்னுடைய விசிட்டிங் கார்டு அனுப்புகிறேன், அந்த அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணுங்கள். தரமாக உங்களுக்கு நான் பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு அதில் ஒரு 150 இல்லை 200 கிடைக்கும். ஒரு 10 இண்டக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா 10க்கு 1500 ரூபா உங்களுக்கு ஆச்சு, சரிங்களா? 500 ரூபா கொரியர் சார்ஜ் போனாலும் உங்களுக்கு 1000 ரூபா கண்டிப்பாக ஒரு லாபகரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இப்போ இந்த 6.0 V2 இண்டக்ஷனில் பார்த்தீங்கன்னா E2 error வருது. இந்த E2 எரருக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஆக்சுவலாக வந்து இந்த போர்டு வந்து ப்ராப்ளம், அதனால் கீழே ஒரு போர்டு இருக்குது, அதை காமிக்கிறேன். என்னடா உளுந்து வடையை காமிச்சிட்டு இப்போ வேறு ஏதாவது வடையை காமிக்கிறான்னு பார்க்குறீங்க. நான் உங்களை ஏமாற்ற விரும்பலை. பட் இந்த போர்டு கொஞ்சம் ஃபேடாக இருக்கனால உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியாதுங்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த போர்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது வந்து E2 error. இப்போ நம்ம ஸ்டாண்ட்பேல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு E2 error. இந்த E2 எரருக்கு நம்ம எந்த செக்ஷனில் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஒரு மீட்ரு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல மீட்ரு நீங்கள் எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க, சரிங்களா? DC 600 வைங்க. இப்போ நீங்கள் மீட்டரில் வந்து டிசியில் வந்து 200 வைங்க, சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி மீட்ரு வச்சுருக்கீங்கன்னா 200 வைங்க. 200 நான் வச்சுருக்கேன். 200 வைக்கும் போது இந்த இடத்துல ஒரு 820K resistor போட்டிருப்பான், சரிங்களா? அதாவது சர்க்கியூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்லேயே காமிக்கிறேன். இந்த இடத்துல R19 சொல்லி போட்டிருக்கான், R19, சரிங்களா? இந்த R19 அப்படிங்கிற டயக்ராமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 820K போட்டிருப்பான் இந்த ரெசன்ஸ். இந்த ரெசன்ஸில் வந்து இந்த பக்கம் உங்களுக்கு 98லேருந்து ஒரு 95 வோல்ட் வரும் இன்புட்டில். அவுட்புட் வந்து நமக்கு வோல்ட் வரணும். வரல அப்படின்னா நமக்கு அந்த E2 error வரும், சரிங்களா? இப்போ நான் வந்து மீட்டரில் வந்து இன்புட்டில் செக் பண்ணுறேன். நான் சொன்ன மாதிரி 97 சம்திங் வருது. பட் நீங்கள் அவுட்புட்டில் நமக்கு வோல்டேஜ் வரல. பட் இங்கே நமக்கு வோல்ட் வந்தால் தான் இந்த E2 error நமக்கு ரெடி ஆகும். சில இண்டக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா E2 எரருக்கு வந்து ஹை கரண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து ஹை வோல்ட் வருது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு எரர் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது ஹை வோல்டேஜ்னு நம்ம இது டிடெக்ட் காமிச்சிட்ருக்கு. மேக்ஸிமம் டச்சு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கையில் தொட வேண்டாம். ஏன்னா கால் கீழே வச்சுட்டு இருக்கும்போது டச் தொட்டிங்கன்னா இறத்தடிக்கும். மீட்டர் ஸ்வாப் இருந்தால் நீங்கள் மீட்டரில் கூட நீங்கள் டச் பண்ணி மாற்றிக்கலாம். சரி, ஓகேங்க. இப்போ இந்த E2 எரருக்கு வந்து ஹை வோல்டேஜ்னு காமிக்குது. பட் இந்த ரெசன்ஸ் நமக்கு ஓப்பன், சரிங்களா? இப்போ இந்த E2 எரருக்கு இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணணும். உங்களுக்கு நான் என்ன டயக்ராம் சொன்னேன், R19 அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல ஒரு 820 கொடுத்துருப்பான்.
இந்த இடத்துல ஒரு 330K resistor ரெண்டு கொடுத்துருப்பான். இதை ரெண்டும் நீங்கள் கழட்டி கன்ஃபியூஸ் ஆகணுங்கிறதுல இதை நான் ஜூம் பண்ணி கூட உங்களுக்கு காமிக்கிறேன். எப்பயுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட நம்ம வீடியோவை நீங்கள் பாருங்கள். தயவுசெய்து வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால உங்களுக்கு டைம் சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்ம ஃபால்ட்டு அவங்க சொல்கிறோம், நம்ம டக்குன்னு பார்த்தலாம். E2 எரருக்கு ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த ரெசிஸ்டர் மாற்றினாரு மாற்றிடலாம் அப்படின்னு வேக வேகமாக நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? இந்த E2 எரருக்கு இது ரெசிஸ்டர் மாற்றினா ரெடி ஆயிரும் அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணி நீங்கள் அந்த ரெசிஸ்டர் மாற்றுறீங்க, ரெடி ஆயிடுச்சு, டெலிவரி கொடுத்துட்டீங்க. பட் நெக்ஸ்ட்டு இதே E2 error வரும்போது இந்த ரெசிஸ்டர் நீங்கள் மாற்றும் போது அந்த E2 error ready ஆகாது. அப்போ ஏன் ரெடி ஆகாது? நீங்கள் அன்றைக்கி ஸ்கிப் பண்ணி நம்ம வீடியோ பார்த்தங்காட்டி உங்களுக்கு ரெடி ஆகாது. ஏன்னா இந்த கம்ப்ளைண்ட்டு இல்லை, இந்த இடத்துல இல்லை, வேறு இடத்துல கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு நான் அந்த இடத்துல உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு டாட் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை கவனிக்காமல் தாண்டி போகிறதுனால, சரிங்களா? அதனால் அடுத்து இதே சேம் கம்ப்ளைண்ட் வரும்போது உங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரெடி பண்ண முடியாமல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும். அதாவது இந்த ரூட்டில் போக வேண்டாம் தம்பி, இங்கே போனேன்னா கிணறு இருக்குது விழுந்துருவ அப்படின்னு இங்கே ஒருத்தர் நின்று சொல்லுவான். இந்த ரூட்டு நேராக போய் திரும்பினா போய்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே இருக்கிறவனை கவனிக்காமல் போனோம்னா அங்கே கிணத்துக்குள்ள விழுந்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அதனால் இங்கே முன்னாடி இங்கே நிற்கிறது யார் என்ன ஏதுன்னு கொஞ்சம் கவனிச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா நம்ம வாழ்க்கை பயணம் நம்ம எதை நோக்கி போகிறோமோ அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க. E2 எரருக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு நான் சொல்லும்போது இந்த ரெசிஸ்ட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள், நமக்கு இங்கே என்ன வோல்ட் வருது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இங்கே அவுட்புட்டில் என்ன வோல்ட் வருது, வரல. ஓகே, இப்போ நம்ம அந்த ரெசிஸ்டன்ஸ் நம்ம மாற்றினோம்னா அந்த இடத்துல என்ன வோல்ட் வரும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம செக் பண்ணி காமிச்சிடலாம். எப்பவுமே ஒரு சால்டிங் ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற காம்பனண்ட்டை டேமேஜ் பண்ணாமல் கழட்டுங்க. ஏன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சால்டிங் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த ரெசிஸ்டன்ஸை கழட்டிட்டோம். இப்போ நம்ம வேறு ஒரு 820K resistor நம்ம போட்டு சால்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா கிரே, ரெட்டு, எல்லோ. சரிங்களா? 820K. இப்போ நம்ம இந்த ரெசிஸ்டன்ஸை நம்ம போட்டு சால்டிங் பண்ணிக்கலாம். அதாவது இந்த E2 error பார்த்தீங்கன்னா இந்த மெயின் மைக்ரோ கண்ட்ரோலோட ஐசியோட 17வது பின்னுக்கு இந்த வோல்ட்டு போகும். அது நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இது எங்கே போய் சேருது அப்படிங்கிறது நம்ம காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி சால்டிங் பண்ணும்போதும் பக்கத்தில் எந்த ஒரு காம்பனண்ட்டுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஷார்ட் ஆகாமல் சால்டிங் பண்ணுங்கள்.
எப்பவுமே கட்டர் யூஸ் பண்ணும்போது எட்ஜு கட்டர் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எட்ஜிலேருந்து கட் ஆகும், பக்கத்து காம்பனண்ட்டில் நமக்கு ஷார்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நமக்கு இங்கே 97 வோல்ட், அதாவது 97 வோல்ட் இந்த இடத்துல வருது. இந்த 97 வோல்ட் நம்ம இங்கே அவுட்புட் ஆகும்போது இங்கே என்ன வோல்ட் வரும் அப்படிங்கிறது இப்போ பார்த்துடலாம். இங்கே வந்து 820K resist கொடுத்துருக்கானா. இப்போ இந்த 820K resist வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 97 வோல்ட்லேருந்து இந்த பக்கம் வரும்போது இந்த வோல்ட் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக் ட்ரேஸ் பண்ணுங்கள், பொறுமையாக ட்ரேஸ் பண்ணுங்கள். ட்ரேஸ் பண்ணிங்கன்னா அதாவது இங்கேருந்து நீங்கள் பொறுமையாக ட்ரேஸ் பண்ணிங்கன்னா இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மெதுவாக நூல் பிடிச்ச மாதிரி போங்க. அதுக்குன்னு நூலை பிடிச்சிட்டு போய் எனக்கு தெரியலன்னு சொல்லிடாதீங்க தயவுசெய்து. கரெக்டாக உங்களுக்கு இங்கே வரும். சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு வருது. அப்போ ஐசியோட ஃபஸ்ட்டு பின்னு 1 2 3 4 5 6 7 8 9 10. இது எங்கள் வாத்தியாரே சொல்லி கொடுத்துட்டாரு, நீங்கள் மறுபடியும் சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டாம். ஐசியோட பின்னோட கவுண்டிங் சொல்கிறேன். 10 11 12 13 14 15 16 17வது பின்னில் இந்த E2 எரருக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே என்ன வோல்ட் வருதுங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு இந்த போர்டில் நம்ம ரெசிஸ்டர் போட்டு சால்ட்ரிங் பண்ணிட்டோம். சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் இப்போ அங்கே என்ன வோல்ட் வருதுங்கிறத நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்துல செக் பண்ண வோல்ட் பார்த்தீங்கன்னா 82 வோல்ட்டு. அவுட்புட்டில் வந்து நமக்கு இந்த 1 வோல்ட்டு கரெக்டாக வருது. இந்த 1 வோல்ட் நம்ம ட்ரேஸ் பண்ணிட்டு நேராக போனோம் அப்படின்னா ஐசியோட 17வது பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 1 வோல்ட் வரும். இப்போ இந்த 1 வோல்ட் கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்போ அந்த எரர் கோடிங் சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டாண்ட் பையில் இருக்குது, நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு 1100. சரிங்களா? இப்போ நமக்கு கொஞ்ச நேரத்தில் E0 error வந்துருச்சு. E0 error வரதுக்கு என்ன காரணம்? நம்ம பாத்திரம் மேலே வைக்கல, அதாவது மெட்டல் வந்து சென்சிங் ஆகலை. சரிங்களா? No signal. இப்போ நமக்கு பாத்திரம் மேலே வச்சோன்னா நமக்கு எப்படி சென்ஸ் ஆகுதுங்கிறது இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ நமக்கு பாத்திரம் மேலே வச்சுருக்கேன், ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ணிட்டோம். இப்போ 1100 வருது. இப்போ நமக்கு சீரியல் அங்கே பிளிங்கிங்காக இருக்கிறது. இப்போ நமக்கு சென்சிங் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ நமக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த E2 எரருக்கு இப்போ நம்ம எந்த செக்ஷனில் எந்த இடத்துல பார்க்கணும் அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை சொல்கிறேன். அதாவது இந்த இடத்துல R19 அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி கூட உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த R19 R19, சரிங்களா? நல்லா ஜூம் பண்ணி கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த R19 இந்த டயக்ராமில் இந்த இடத்துல ஒரு 820K resistor போட்டிருப்பான் E2க்கு. இதை மட்டும் நீங்கள் மாற்றினீங்கன்னா போதும், பக்காவாக நமக்கு ரெடி ஆயிரும். அதாவது நீங்கள் சிம்பிளாக இந்த E2 error நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன எரர் கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா பதிவு கண்டிப்பாக நம்ம போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் தரமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.